எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமுதுகுன்றம். இயலாடிய பிரமன் அரியிருவர்க்கு அறிவு அரிய செயலாடிய தீயார் உருவாகி எழு செல்வன் புயலாடுவன் பொழில் சூழ்புனல் படப்பை தடத்து அருகே முயல் ஓட வெண்கயல் பாய்தரு முதுகுன்று அடைவோமே. அருகரோடு புத்தர் அவர் அரியாரன் மலையான். அருகரோடு புத்தர் அவர் அரியாரன் மலையான். மருகன் வரும் இடப கொடி உடையானிடம் மலரார். மருகன் வரும் இடபக்கொடி உடையானிடம் மலரார். கருகு குழல் மடவார் கடி குறிஞ்சியது பாடி. கருகு குழல் மடவார் கடி குறிஞ்சி அது பாடி. முருகன் அது பெருமை பகர் முதுகுன்றடை ஓமே. முருகன் அது பெருமை பகர் முதுகுன்று அடைவோமே. ஆன. முகில் சேர்தரு முதுகுன்றுடையானை மிகு தொல்சி. முகில் சேர்தரு முதுகுன்றுடையானை மிகு தொல்சி. புகலின் நகர்மறை ஞான சம்பந்தன் ஊரை செய்த நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடிவை பத்தும் நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடு இவை பத்தும் பகரும் அடியவர்கட்கு பகரும் அடியவர்கட்கு இடர்பாவம் அடையாவே. நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடு இவை பத்தும் பகரும் அடியவர்கட்கு இடர்பாவம் அடையாவே. திருச்சிற்றம்பலம்.
முதுகுன்றம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய தேவார இறுதிப் பாடல்களின் பொருள் இவை. தமக்குள் உயர்ந்தவர் என்று தற்பெருமை கூறிய பிரமன், திருமால் ஆகிய இருவரும் அறிந்து கொள்வதற்கு அரியவனாய் நெருப்பு பிழம்பாய் உருவாகி எழுந்த செல்வன். மேகம் பரவும் சோலைகளும் நீர்ப்பரப்புகளும் கயல்பாயும் வயல்களும் திகழும் திருமுதுகுன்றத்தில் எழுந்தருளி இருக்க ஆங்கு சென்றடைந்து துதிப்போமாக. சமணரும் பௌத்த மதத்தினரும் அரனை அறியார். ஈசன் இமவான் மருகன் இடபக்கொடியை உடையவன். அவனுடைய இடமாவது மலர் சூடிய கருங்கூந்தலுடைய பெண்கள் குறிஞ்சிப்பண் இசைத்து முருகனது பெருமையை புகழும் முதுகுன்றம் ஆகும். அப்பதியை அடைந்து இறைவனை துதிப்போமாக. முகில் பொருந்தி விளங்கும் திருமுதுகுன்றத்தில் எழுந்தருளியுள்ள பழமை பொருந்திய சிறப்புடைய புகலி நகரின் ஞானசம்பந்த பெருமான் உரை செய்த நிகரில்லாத இந்த திருப்பதிகத்தை எடையோடு கூறும் அரியவர்களுக்கு துன்பமும் இல்லை, பாவமும் அணுகாது என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.